Hello friends, good morning. இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை. திங்கக்கிழமை என்ன லஞ்சு செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து பிளைன் பிரியாணி தான் செய்ய போகிறேன். அதுக்கு 2 வெங்காயம், 2 தக்காளி, ஒரு 3 சின்ன பச்சை மிளகாய், ஒரு 1/4 கிலோ பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதெல்லாம் இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அந்த அரிசியை வந்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கலாம். பச்சை தண்ணியில் தான் ஊற வைக்கலாம். அது கட் பண்ணுற டைம் அளவுக்கு தான் ஊறணும். அடுப்பத்தை வச்சு குக்கர் வச்சுக்கலாம். குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய், நம்ம லஞ்ச் தானே செய்ய போகிறோம், கொஞ்சமாக பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, பட்டை, கிராம்பு அதெல்லாம் போட்டுக்கலாம். ஸ்கூலுக்கு கொஞ்சம் லைட்டாக அந்த ஃப்ளேவர் மட்டும் இருந்தால் போதும், சரிங்களா? நிறைய நம்ம போட வேண்டியதில்லை. பொரிஞ்சதும் வெங்காயத்தை ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கணும். நான் ஒரு 1/4 கிலோ பாஸ்மதி அரிசி அளவுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்கிறேன் நான். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளி பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இதுக்கு நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு லேசாக மூடி வச்சுக்கணும். அப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வெந்து வரும்.
இதோடய நம்ம கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோம்னா எல்லாம் சேர்ந்து ஒன்றா ஸ்மெல்லு போகும். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகணும் ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போன பிறகு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து கொஞ்சமாக பிரியாணி மசாலா, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், இதோட கொஞ்சமாக இந்த பாருங்க ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர், நல்லா வதங்கிடுச்சு. அப்போ இதால் அரை கிளாஸ் தான் அரிசி போட போகிறீங்களா, அதுக்கு 1 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறோம். 1:2. இப்போ உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. 3. இப்போது தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நான் அரிசி வந்து தண்ணி இல்லாமல் வடிகட்டி வச்சுருக்கேன். அரிசி ஒரு 2-3 டைம் தண்ணி நல்லா கழுவிக்கணும். அதுக்கு நல்லா அரிசியை போட்டு நல்லா பிசையும் கூட நல்லா சாஃப்டாக வச்சு 2 டைம் கழுவிட்டு நான் அந்த புதினா இதெல்லாம் எதுவுமே நான் சேர்க்கவே இல்லை. பாருங்கள், இது சிம்பிளாக சீக்கிரம் டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். ஆனால் நமக்கு வந்து பிரியாணி ஃப்ளேவர் நல்லா சூப்பராக கிடைக்கும். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
இப்போ உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு நம்ம பார்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ குக்கர் போட்டுக்கலாம். ஒரே விசில் தான். ஒரு விசில் வந்து தான் ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ விசில் அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கொலவா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதா? நல்லா பொல பொலன்னு வந்திருக்கு. ஓகே, நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Manali market channel subscribe பண்ணுங்கள். Thank you friends.